வணக்கம் மக்களே, நம்ம bigg boss அடுத்த ஒரு ப்ரமோ. சோ goa gang தான் இன்னைக்கான பிளாஸ்டும் போட்டிருக்கு. ஆனா கோவா கேங்ல இருந்து இரண்டு உயிர் தோழிகளுக்கான ஒரு கதறல் மொமெண்டா தான் வந்து இதை பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தர்ஷிகாக்கும் சௌந்தர்யா, jacqueline இவங்க மூணு பேருக்கும் நடுவுல ஒரு மோதல் அப்படின்றது ஏற்பட்டுச்சு. சோ உயிர் தோழி உயிர் நட்பு அப்படின்றதுக்காக அந்த சவுண்டு உள்ள எகிரி குதிச்சு போய் அடிக்க போகும்போதே நம்ம வந்து ஒரு விஷயங்கள் தெளிவாவே சொன்னோம். இதுல வசமா சிக்க போறது யாரு அப்படின்னா சவுண்டு தான். ஜாக் ஈஸியா escape ஆயிடுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன அதே விஷயங்கள் இன்னைக்கு வீக்கெண்ட்ல நடக்குது. இதுல மாட்டிக்கிட்டு முழிச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா தான். இப்ப jacqueline ஈஸியா அவங்க பண்ண தப்புதான் அப்படின்ற மாதிரி ஈஸியா நவுண்டு போயிடுறாங்க. இப்ப இதுல வார்னிங் கொடுத்தும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நீங்க பண்ணிருக்கீங்களே எப்படி அப்படின்ற மாதிரி இப்போ வந்து நம்மளோட விஜேஸ வந்து சௌந்தர்யா பார்த்து வெறுப்போட உச்சத்துல நின்னுட்டு இருக்காரு அப்படின்றதா. சோ தர்ஷிகா விஷயத்த பத்தி கேக்குறாங்க. சோ அவங்ககிட்ட என்ன, ஏன் இது நடந்தது, ஏன் நீங்க அப்படி வார்த்தைக்கு விட்டீங்க, இது வந்து உங்க அப்பா வீடா அப்படின்னு மாதிரி கேட்டீங்க அப்படிங்கும்போது, சரி இது வந்து bigg boss வீடு ஓகேவா, இது வந்து உங்களோட அப்பா வீடு கிடையாது, உங்க இஷ்டப்படி உங்க இதுக்கெல்லாம் நாங்க வந்து இருக்கிறதுக்கு அந்த மீனிங்ல நான் சொன்னேனே தவிர நான் வேற எந்த அர்த்தத்தையும் நான் சொல்லல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. ஓகேமா, நீ சொன்ன அர்த்தம்ன்றது எனக்கு புரியுது, பட் அதே நேரம் அது வந்து எப்படி ஆப்போசிட் இருக்கவங்க எடுத்துப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து கேள்வி கேட்கலாம். ஓகே, நியாயமான ஒரு கேள்விதான். அவர் ரெண்டு சைட்ல இருந்துமே பொதுவான ஒரு கேள்வியை தான் இப்ப தர்ஷிகா பக்கத்துல வச்சிருக்காரு. ஆனா jacqueline ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் ஐயோ விஜய் சொம்பு தூக்கிட்டாருப்பா, அந்த பக்கம் பார்ஷியாலிட்டியா பேசுறாருப்பா, இந்த மாதிரியான ஒரு கருத்து தான் கண்டிப்பா இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் தான் அவருக்கு நிறைய வாழ்த்துக்கள், ஆஹ் ஃபயர் விடுற மூமெண்ட்லாம் வந்து மக்கள் கிட்ட ஓடிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சோ இப்ப இதை பத்தி jacqueline கிட்ட கேட்டாங்க, jacqueline ஒருத்தவங்களை பார்த்து சீப்போன்னு நீங்க எப்படி சொல்லலாம், உங்களுக்கு அது எப்படி பேச வருது அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா சார் தப்பு தான் சார், நான் பண்ண தப்பு தான் சார். சோ அவங்களோட ஜாக்லினோட மைண்ட் செட் என்னன்னா, என் இஷ்டப்படி இருப்பேன், எனக்கு என்ன தோணுதோ நான் பண்ணுவேன், ஆனா நீ கேட்டேன்னா தப்புன்னா ஆமா தப்பு, அதுக்கு என்ன பண்ணுன்ற, அது மீறி வேணா என்ன பண்ண முடியும், இப்படி ஒரு ஆட்டிடியூட்ல இருக்கும்போது அவங்க கிட்ட நீங்க வந்து நியாயத்தை எதிர்பார்க்கிறதோ இல்ல அவங்களுக்கு அவங்க தப்பா புரிய வைக்கணும்னு நினைக்கிறதோ அப்படின்றது வந்து முட்டாள்தனம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நாளுக்கு நாள் ஜாக்கோட ஆட்டிடியூட் அப்படின்றது முதல் வாரங்கள்ல இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் ரொம்பவே மாற்றங்கள் இருக்கு அப்படின்றது என்னால என்னோட ஃபீல் இந்த இடத்துல நான் பார்க்கும்போது தோணுச்சு. ஆஹ் அததான் அவங்களுமே சொல்லிருக்காங்க, ஈஸியா முடிச்சிட்டாங்க. jacqueline வந்து ஆமா சார் நான் பண்ண தப்புதான் அப்படின்னு. இததான் நேத்து விஜய் திட்டினாரு. ஓ எது பண்ணாலும் நான் பண்ணல சார், நேர்மையா நான் பேசுவேன் சார் அப்படின்னு நாசுக்கா நீங்க இன்டெரக்டா உட்காந்துப்பீங்களா, இதான் உங்களோட கேம் பிளேயா அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்டாரு. அடுத்த ஒரு கட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட சௌந்தர்யா கிட்ட போற, சௌந்தர்யா நீங்க கொடுத்த ரியாக்ஷன் ஏன் எனக்கு அதை பத்தி என்ன சொல்லுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி செம்ம வெறுப்பாரு. சோ அந்த அந்த ஒரு ரியாக்ஷன்ஸ் அப்படின்றதே நம்மளால பார்க்க முடியுது. சவுண்ட் அதுக்கு மேல திணறி போய் நிக்காங்க. இப்ப எல்லா இடத்துலயும் சிக்குனது யாரு அப்படின்னா ஜாக்கால goa gang பிளாஸ்ட் ஆகுது, இன்னொரு பக்கம் இப்ப சௌந்தர்யா பிளாஸ்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியும். எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் தான்.
கேமுக்குள்ள நட்பை கொண்டு வரணும்னு நினைச்சா கடைசியில இப்படிதான் இருக்கும். ஆனா அந்த நட்பு உயிர் புரியாத நட்பா, எல்லாத்தையும் விட்டு கொடுக்காத நட்பான்னு பார்த்தா பார்ஷியாலிட்டி பார்க்கக்கூடிய ஒரு நட்பா தான் நான் வந்து அதை பார்க்கேன். தன்னோட ஃபேவரட் அப்படின்னா ரயானா இருந்தா இப்ப உசுரை கூட கொடுக்கறதுக்கு தயார், சௌந்தர்யா அப்படிங்கும் போது அதை ஏத்துக்க தயாரா இல்லையோ அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நான் ஃபீல் பண்றேன். சோ இதுல உங்களுக்கு யார் மேல தப்பு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுதோ அவங்களோட நேம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மேல் பார்த்து தெரிஞ்சுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.